கபடி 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 அவ்வளோ வருது என்ன விளையாடு ஓடி ஒரு குழந்தையை பாப்ப அப்படின்னு சொல்லி இருக்காரு அந்த குழந்தையா வந்துருமாட்டா என் கூட அண்ணா தோத்து பயமா பயமா செந்தூர பாண்டி தம்பிக்கா வாடே

கபடி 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 கமடி கபடி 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 கமடி கபடி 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 கமடி கவடி கபடி கபடி கவடி கவடி ஆம் ஏய் என்ன நீ அழுவ நாட்ட ஆடிட்டு இருக்க ஆத்தாடி இவ கூட ஆட முடியாதுப்பா இப்பதான் நான் தெரியுது ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட எதுக்கு தோக்கார எது விஷயம் இருக்கிறோங்க கபடி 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 கமடி கபடி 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 கமடி தமடி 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 கபடி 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 கபடி

கபடி கபடி அது நேது பூரா இல்லப்பா நீ எதையோ பார்த்து பயந்து இருக்க ஆமா நான் என்ன பண்ணுவேன் மதுரை வீர சாமி உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க பாத்துக்கப்பா புள்ளைய விஞ்சதும் போய் மந்திர வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா எழுபது வயசு கிழவன் இருபது வயசு போல கல்யாணம் ஏன்டா அழுற அந்த கிழவனுக்கு தாலி கிட்ட போதே கல்யாணிக்கிட்டே பண்ணுவான் ரொம்ப பாவம் சொல்லு என்ன மாதிரி ஒரு வாலிபா ஏன்டா சப்டுங்க

ஏய் விஜே, நான் உன்னை காதலிக்கிறேன். நீ உன்னை காதலிடா, பிலிஸ், சம்மதம் அது கடையாலமா ஓடி வந்து எனக்கு ஒரு முத்தம் குடு, அன்பு மீனா. ஐய், இங்கிலிச் படா, ஏய், இப்பே என்னடாப் பண்ணப் பாரா, ஓடிப் பேன் முத்தம் குடுக்கு பரியா. சிப் போங்கடா. ஏய், உன் லவ் லெட்டர் வருதுல என்ன வா? நம்மலைப் ஐயோ! இந்த வேலை வச்சுக்காத அப்புறம் நான் இடிச்சானா நீ தாங்க மாட்டேன் நீங்க இடி தாங்குறனா பாக்கல அப்படியா இத வர்ற

பாப்பா எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கிறியா? கையட்ரா நீ என்ன அவளுக்கு மச்சானா கையட்ரா எதுக்கில என்னடா செய்வேன்